இருந்து இதோ நீங்கள் காணும் இந்த குளக்கட்டு வழியாக 2 கிலோமீட்டருக்கு கிட்ட நடுகை செய்து கொண்டு வந்துவிட்டோம். இதோ குளக்கட்டு நீண்டு கொண்டு செல்லுகிறது. நாங்களும் சலித்தவர்கள் என்று பனம் விதைகளை நாட்டிக்கொண்டு செல்லுகிறோம்.
செம்மணி சுடலைக்கு போகிறதுக்கு முதல் சரி, அதில் ஒரு பெரிய குளம் வந்து இப்போ புதுசாக போட்ட போன வருஷமா அதுக்கு முதல் வருஷம்லாம் போட்டு இங்கேருந்து நயமாக்காட்டு செம்மணிக்கால வர தண்ணியை கடலுக்குள்ள போக விடாம. ரைட்டு. அப்போ அதில் நாங்கள் வண்டி இருக்குல்ல, பண்டுக்கு வெளியில் அதான் குளம். சரி, அதான் குளம். குளத்துக்கு வெளியில் தம்பி இதில் வண்டுக்கு வெளியில் அடிச்சு கொண்டு வரோம். எப்போ ஜாயின் பண்ணீங்க?
உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றும் நாம் குறிப்பிட்டது போல பனைவிடு நடுகையை ஆரம்பித்துள்ளோம். இன்று புதிதாக இணைந்து கொண்ட இளைஞர்கள் மிக விரைவாக நடுகையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு லவன் கந்தி அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, அவர்தான் தன்னுடைய நண்பர்கள் மூவரை அழைத்து கொண்டு வந்திருந்தார். அதே போல் பருத்துறையிலிருந்து இரு நண்பர்கள் வந்திருந்தார்கள். அவர்களுக்கும் நமது நன்றிகளை கூறிக்கொள்ளுகிறோம். பாருங்கள், எவ்வாறாக நாங்கள் செயற்திட்டத்தை செய்து கொண்டு வருகிறோம் என்பதை புரியப்படுகிறது. காடு மேடுகள் ஏறி இறங்கி பனம் விதைகளை கொண்டு செல்கிறோம். அவை எமது எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு நன்மை பயக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் இறை அருளும் கிடைத்து இம்மரங்களெல்லாம் விருட்சமாக வந்து எமது உறவுகளுக்கு இயற்கையை பாதுகாக்கவும் நிலத்தடி நீரை பாதுகாக்கவும் உதவி புரியும் என்ற நம்பிக்கையில் நாம் இதை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று விசேஷம் ஒரு தின நாள், அதாவது கார்த்திகை மாத மரநடுகை நாளின் ஆரம்ப நாள், முதலாம் நாள். அந்த நாளை முன்னிட்டும் செம்மணி முதல் குறிப்பிட்டது போல செம்மணி பகுதியிலே குளக்கட்டின் உட்பகுதியிலும் வெளிப்பகுதியிலும் நாங்கள் விதைகளை விதைத்து கொண்டு வருகின்றோம். தயவு செய்து இதை பார்ப்பவர்கள் இந்த திட்டத்திற்கு உங்களால் ஒரு பாரிய உதவி செய்ய முடியும். தயவு செய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒருவருக்கெல்லாம் பலருக்கு தகவல் செல்லும். அதன் மூலம் நிறைய பேர் நம்முடன் இணைவார்கள். நாங்கள் தொடர்ந்தும் விதைகளை விதைக்கலாம். வாருங்கள் தோழர்களே, ஒன்றால் சேருங்கள் தோழர்களே என்ற பாட்டின் வரிகளுக்கு இணங்க நாங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நல்ல காரியத்தை முன்னெடுப்போம் என கூறுகிறேன். தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்கள். அதன் மூலம் பலருக்கு தகவல் செல்லும்.
அதன் மூலமாவது நீங்கள் நமக்கு ஒரு பங்களிப்பு வழங்கியதாக ஆத்ம திருப்தி அடைவோம். தயவு செய்து நம்முடைய இந்த நடுகை திட்டத்துக்கு உதவி புரியுமாறு முகநூல் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். அதாவது ஒரு லைக் போடுவதன் மூலம் அந்த தகவல் பல பேருக்கு சென்று அடையும். அதன் மூலம் நாங்கள் பல பேரை நம்முடன் இணைத்துக் கொள்ளலாம். இதோ எல்லாத்துக்கும் மூல காரணமான எமது தோழர், எமது அண்ணன், வழிகாட்டி கேதிசன் அவர்களுக்கு எமது நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். மீண்டும் சிறு இடைவெளிக்கு பின் நேரலையில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.